ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவா மடத்திலே இருந்த சமயம் அது. எத்தனையோ பேர் அவரை தரிசிக்க தினமும் வருவா. வயசானவா, இளம் வயதுக்காரா, சின்ன குழந்தைகள், இப்படியெல்லாம் எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஆண்கள் பெரியவாளுக்கு நமஸ்காரம், பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் பண்ணுவா. தன்னை மத்தவா நமஸ்காரம் செய்யச்சே எல்லாம் நாராயணா நாராயணா என்று சொல்வார் ஆச்சாரியா. அதாவது நமஸ்காரம் தனக்கு இல்லை, பகவானுக்குத்தான் என்று அர்த்தம். அந்த மாதிரி சமயம் நடுத்தர வயது பக்தர் ஒருவர் மகா பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு முழங்கால்களை பிடித்து கொண்டு எழுந்தார். மகா பெரியவா அவரை கொஞ்சம் உத்து பார்த்தார். அந்த பார்வையோட அர்த்தத்தை புரிந்து கொண்ட அந்த பக்தர், முதுகுத்தண்டு பயங்கரமாக வலிக்கிறது பெரியவா, அலோபதியிலிருந்து ஹோமியோபதி வரைக்கும் பார்த்துட்டேன், ஒன்றும் கேட்கலை, குனிந்து நிமிர்ந்தா வலியிலே உயிர் போகிறது என்று கூறினார். சைல ஸ்நானம் பண்ற பழக்கம் இருக்கோ என்று கேட்டார் மகா பெரியவா. பெரியவா அப்படி கேட்டதும் கொஞ்சம் நெளிஞ்ச அவர், இல்லை பெரியவா, முந்தியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ வேலை வர்த்தகம் அது இது என்று தினமும் இருக்கிற அவசரத்தில் வெறும் ஜலத்தை தலையிலே விட்டுக்கொண்டு ஓடியாக வேண்டியிருக்கிறது என்று சங்கடமாக கூறினார். ம் எல்லாம் அவசர யுகமாகிவிட்டது. செக்கிலே ஆட்டின நல்லெண்ணெயை சரீரம் முழுக்க தேய்த்து கொண்டு நன்னா ஊறினதும் அரப்பு பொடி தேய்த்து குளித்த காலத்திலே யாருக்கும் இப்படி முதுகு வலி முட்டு வலி எல்லாம் வரவில்லை. இப்போ அவா அவா தேகத்தை கவனிக்கிறதை கூட நேரம் இல்லை என்று சொன்ன பரமாச்சாரியா மீண்டும் தொடர்ந்தார். பழசை மறந்துவிடக்கூடாதுன்னுட்டு சனி நீராடு என்று பாடத்திலேயே வைத்து சொல்லி கொடுத்திருக்கிறா. ஆனா படிச்சதையெல்லாம் யாரு இப்போ ஃபாலோ பண்றா? நீ ஒன்று பண்ணு, இனிமேலாவது வாரத்துக்கு ரெண்டு நாள் தைல ஸ்நானம் பண்ணு. மிளகு ரசத்தையும் பிரண்டை தொகையிலையும் அடிக்கடி சேர்த்துக்கோ. பெரியவா சொல்ல அப்படியே செய்கிறேன் பெரியவா பணிவா சொல்லிவிட்டு பிரசாதம் வாங்கி கொள்ள கையை நீட்டினார் அந்த பக்தர். கொஞ்சம் இரு, இந்த சமயத்திலே எல்லோருக்கும் பொதுவான இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், அதையும் கேட்டுட்டு போ. பெரியவா சொல்ல அவர் என்ன சொல்ல போகிறார் என்று கேட்க எல்லோரும் ஆவலாக இருந்தனர். எல்லா கிரகஸ்தர்களும் வீடுகளிலே மூணு தினுசு எண்ணெய் எப்பவும் வைத்திருக்க வேண்டும். சுவாமிக்கு விளக்கு ஏற்றவும் சமையல் பண்ணவும் நல்லெண்ணெய். இதிலே சிலர் சமைக்கிறதுக்கு நல்லெண்ணெயும் சுவாமிக்கு கொஞ்சம் மட்ட ரகமான எண்ணெயும் பயன்படுத்துகின்றார். அது தவறு. பகவானுக்கு ஒஸ்தியானதை தரணும். அடுத்தது விளக்கெண்ணெய். பச்சை குழந்தையோ பெரியவாளோ உஷ்ணத்தால் வயிற்று வலி வந்துவிட்டா அது கண்கண்ட மருந்து.
நாபியை சுற்றி தடவிண்டா போதும், சட்டென்று குணம் தெரியும். அந்த காலத்திலே ரொம்ப பியூரான விளக்கெண்ணெய் உங்களுக்கு மருந்தா கொடுத்தப்போ வயிற்றை சுத்தப்படுத்திடும். மூன்றாவது வேப்பெண்ணெய். இதை யாரும் இப்போ வாங்குவதே இல்லை. ஆனா முட்டு வலிக்கு சரியான ஔஷதம். வயசானவா தினம் இதை கை கால் முட்டிலே தடவிக்கொண்டால் முட்டு வலி சுத்தமாக வரவே வராது. இன்னொரு முக்கியமான விஷயம், எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று சொல்லுவா. ஆனா அந்த சிரசிலேருந்து தேகம் முழுக்க சௌகரியமா இருக்கணும்னா அதுக்கு பாதத்தை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். ஸ்நானம் பண்ணி முடித்ததும் தலையை துடைத்து கொண்ட மாதிரி பாதத்தையும் அக்கறையா துடைத்து கொள்ள வேண்டும். தினம் ராத்திரி தூங்குவதற்கு முன்னால கால்களை நன்றாக அலம்பி ஈரம்போக துடைத்து கொள்ள வேண்டும். பாதத்தை பத்திரமா பார்த்துட்டாலே தேக சரீரம் கெடாமல் பத்திரமாக இருக்கும். அந்த காலத்திலே வெளியில போயிட்டு ஆத்துக்கு திரும்பி வந்தா காலை நன்னா அலம்பிண்டு வாய் கொப்பளித்து விட்டுத்தான் உள்ளே நுழைவா. வெளி மனுஷா வந்தாலும் வாசல்ல கால் அலம்ப சொல்லுவா. ஆனா இன்னைக்கு வீட்டுக்குள்ளே செருப்பு காலோட நடமாட ஆரம்பித்து விட்டார்கள். அப்புறம் நோய் எப்படி வராமல் இருக்கும்? இதையெல்லாம் சொன்னாலும் இப்போதைக்கு கேட்டுக்கிறவா அப்புறம் அதை கடைபிடிப்பா என்பது என்று நிச்சயம். ஏதோ சரீரத்து மேலே அக்கறை உள்ளவாளுக்கு உபயோகப்படுமே என்று சொன்னேன். புரிஞ்சிண்டா சரி. சொல்லி முடித்த ஆச்சாரியா பக்தருக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். இது நடந்து ஒரு மாதம் இருக்கும். மறுபடியும் மகா பெரியவாளை தரிசிக்க வந்திருந்தார் அந்த பக்தர். இந்த முறை நெடுஜான் கிடையாக ஆச்சாரியா திருவடியில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே எழுந்து நின்றார். அந்த வேகமே அவரோட முதுகுவலி முழுவதும் குணமாகிவிட்டது என்று காட்டிக் கொடுத்தது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.